வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை புதுப்பேட்டை புது கிராமம் சுந்தர விநாயகர் கோவில் வடக்கு தெருவில் விஸ்வகர்மா சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ வண்ணார மாடசுவாமி கோவில் கொடை விழா வெகு சீரும் சிறப்புடன் நடைபெற்றது. ஒன்று எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று மாலை ஆறு மணிக்கு குடியழைப்பு மற்றும் தீர்த்தம் எடுத்து வருதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இரவு எட்டு மணிக்கு கும்பம் சேர்த்து சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இரண்டு எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று மதியம் பனிரெண்டு மணிக்கு மதிய கொடை விழா நடைபெற்றது. இரவு எட்டு மணிக்கு அலங்கார சிறப்பு பூஜை நடைபெற்றது. இரவு பன்னிரண்டு மணிக்கு சாம கொடை விழா நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை புதுப்பேட்டை புது கிராமம் அருள்மிகு ஸ்ரீ வண்ணார மாடசுவாமி கோவில் விழா கமிட்டியார் செய்திருந்தார்கள்.
நான் காமாட்சி நாசாரி பேசுகிறேன். பேட்டை புது கிராமம் சுந்தரநாயகர் கோவில் கோவில் தெருவில் குடிகொண்டிருக்கும் விஸ்வகர்ம சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட வண்ணார மாடசாமி கோவில் கொடை விழா நேற்றிலிருந்து ஆரம்பித்து இன்று வெகு சிறப்பாக விமர்சையாக நடந்து கொண்டிருக்கிறது. பேட்டை வாழ் மக்கள் எல்லோரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்துக் கொடுத்தார்கள். இந்த சாமியை வணங்கினவர்கள், வண்ணாரமாடசாமி கோயிலை நினைத்து கொண்டு வணங்கி சென்றவர்கள், அவர்கள் நினைத்த காரியம் சிறப்பாக நடைபெறும் என்பது உறுதியாக சொல்கிறேன். எல்லோருக்கும் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லோரும் வந்து சாமி தரிசனம் செய்துமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.